ஸ்ரீராமஜெயம். இன்றைய பஞ்சாங்கம் ஹோரை ராசிபலன் மற்றும் நித்திய பூஜா சங்கல்பம். பஞ்சாங்கம் குரோதி ஆடி மாதம் ஒன்பதாவது நாள் இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்பத்சரம். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ரிதௌ, மாதம் ஆடி மாதம், கடக மாதம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை, திதி சதுர்த்தி காலை எட்டு நாற்பது மணி வரை, பிறகு பஞ்சமி, ஸ்ராத்த திதி பஞ்சமி, நாள் வியாழக்கிழமை குருவாசரம், நட்சத்திரம் பூரட்டாதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை, பிறகு உத்தரட்டாதி, யோகம் சித்த யோகம், கரணம் பாலவம் மற்றும் கௌளவம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒம்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணிக்கு. சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு. சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். வியாழக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை குரு ஹோரை சுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை சூரிய ஹோரை அசுபம். ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை புதன் ஹோரை சுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை சந்திரஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை சனிஹோரை அசுபம்.
ஒன்று முதல் ரெண்டு மணி வரை குருஹோரை சுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். மாலை மூணு முதல் நாலு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். நாலு முதல் அஞ்சு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை புதன் ஹோரை சுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை சுபம். இன்றைய ராசிபலன். மேஷம் களிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி பிரீத்தி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே क्रोधिनाम சம்பத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அத்ய பஞ்சம்யாம் சுபதிதௌ குருவாசர யுக்தாயாம் பூர்வ புரோஷ்டபதா நக்ஷத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பஞ்சம்யாம் சுபதிதௌ.